வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள். மோடி ஆட்சியில் நாளொன்றுக்கு 30 விவசாயிகள் தற்கொலை. நமது அரசு விவசாயிகளுக்கான அரசாக இருக்கும் என ராகுல் காந்தி உறுதி. செந்தில் பாலாஜியின் மனு மீதான விசாரணை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பு. அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு. tamilnadu, புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். அரசின் கடைசி பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பதால் அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையுடன் தொடங்கியுள்ளது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அதில் அரசியல் சாசனம் அமல்படுத்தப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்து இருப்பதாகவும் அனைத்து கட்சியினரும் ஒத்த கருத்துடன் பயணிப்பார்கள் என நம்புவதாக தெரிவித்தார். இந்தியா தற்போது வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக மாறியுள்ளதாகவும் கடந்த 6 மாதங்களாக பொருளாதார வளர்ச்சி 7.5% அதிகமாக உள்ளதாக தெரிவித்தார். உலகின் 5 மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக இந்தியா வளர்ந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 3 கோடியில் இருந்து 8 கோடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் 5G தொழில்நுட்பம் மிக விரைவாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், வரலாறு சிறப்புமிக்க மகளிர் இட ஒதுக்கீட்டு மசோதாவை நாடாளுமன்றம் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்தார். டெல்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் பேசிய பிரதமர் மோடி, மகளிர் இட ஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டது மகத்தான சாதனை என்றும் குடியரசு தின விழா அணிவகுப்பில் பெண்களின் வலிமை குறித்து பறைசாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மக்களவை தேர்தலுக்கு பின் பாஜக அரசு மீண்டும் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் என்றும் அவர் கூறினார். பாஜகவின் ஆட்சியில் நாளொன்றுக்கு 30 விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய ஒற்றுமை நீதி நடைப்பயணத்தில் இருக்கும் ராகுல் காந்தி பீகாரில் நூற்றுக்கணக்கான விவசாயிகளை சந்தித்து கலந்துரையாடினார். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், விவசாய செலவுகளை குறைப்பதும் விவசாயிகளின் பயிர்களுக்கு சரியான விலையை நிர்ணயிப்பதுமே காங்கிரசின் குறிக்கோள் என்று தெரிவித்துள்ளார். நமது அரசு விவசாயிகளுக்கான அரசாக இருக்கும், தொழில் அதிபர்களுக்கான அரசாக இருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தை இணைக்கும் வகையில் நடை மேம்பாலம் அமைக்க டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது.
நடைபாதை அமைக்கும் பணிகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மேற்கொள்ள உள்ளது. கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இருந்து பேருந்து நிலையத்தின் மைய பகுதிக்கு 400 மீட்டர் நீளத்தில் ஆகாய நடைபாதை அமைக்கப்பட உள்ளது. ஒப்பந்த புள்ளிகள் இணைய வழி மூலமாக பெறப்படும். டெண்டருக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி உயர் நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக தாக்கல் செய்த ஜாமீன் மனு நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது 230 நாட்களுக்கும் மேல் சிறையில் உள்ள அமைச்சர் இன்னும் பதவியில் நீடிப்பதன் மூலம் என்ன கருத்தை சமூகத்துக்கு சொல்கிறீர்கள் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி எழுப்பினார். அதோடு கடைநிலை ஊழியர் 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறாரே, குற்ற வழக்கில் தொடர்புடையவர் அமைச்சராக தொடரலாமா எனவும் வினாவினார். இதனை அடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். குரூப் 4 காலி பணியிடங்களின் எண்ணிக்கையினை வெகுவாக குறைத்துள்ளதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு tamilnadu அரசால் நடத்தப்படும் குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஜூன் 9ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 108 கிராம நிர்வாக அலுவலர்கள் உட்பட மொத்தம் 6244 காலி பணியிடங்களுக்கு குரூப் 4 தேர்வு நடைபெற உள்ளது. இந்த தேர்வுகளுக்கு ஆன்லைனில் பிப்ரவரி 28ஆம் தேதி விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் என்றும், விண்ணப்பத்தில் ஏற்பட்ட பிழைகளை திருத்துவதற்கு மார்ச் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குரூப் 4 காலி பணியிடங்களின் எண்ணிக்கையினை வெகுவாக குறைத்துள்ளதாக OPS கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இளைஞர்களின் எதிர்காலம் மற்றும் சமூக நீதியினை கருத்தில் கொண்டு அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு அதற்கேற்ப காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாயமான முறையில் தேர்வு நடத்தி உரிய காலத்திற்குள் முடிவுகள் வெளியிடுவதை அரசு பணியாளர் தேர்வாணையம் உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். பழனி முருகன் கோவிலுக்கு இந்து அல்லாதவர்கள் செல்ல கட்டுப்பாடு விதிக்க உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
பழனி முருகன் கோவிலுக்குள் மாற்று மதத்தினர் வரக்கூடாது என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. இது கடும் சர்ச்சைக்குள்ளானதால் உடனடியாக நீக்கப்பட்டது. இந்நிலையில் மாற்று மதத்தினர் கோவிலுக்குள் வரக்கூடாது என்ற அறிவிப்பு பலகையை மீண்டும் வைக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இந்து அல்லாதவர்கள் மற்றும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்குள் வர அனுமதிக்க கூடாது என்று உயர் நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்து அல்லாதவர்கள் மற்றும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பழனி கோவிலில் உள்ள கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது என்றும் இந்து அல்லாதவர்கள் கோவிலுக்குள் வரக்கூடாது என்ற அறிவிப்பு பலகையை மீண்டும் வைக்கலாம் எனவும் ஆணையிட்டுள்ளது. மேலும் மாற்று மதத்தினர் கோவிலுக்குள் சாமி தரிசனம் செய்ய விரும்பினால் அதற்காக தனியே பதிவேடு ஒன்று உருவாக்க வேண்டும் என்றும் பதிவேட்டில் இந்த சாமியின் மீது நம்பிக்கை கொண்டு தரிசனம் செய்ய வருகிறேன் என்று எழுதி வாங்கிய பின்னர் கோவிலுக்குள் அனுமதிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டின் தென் டெல்டா மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் உறைபனி நிலவ வாய்ப்பு உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே மர்ம காய்ச்சலால் 11 வயது பள்ளி சிறுமி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி ராஜாவின் மகள் சுதேஷனா. இவர் அங்குள்ள அரசு உயர்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். பள்ளி மாணவிக்கு கடந்த 4 நாட்களாக காய்ச்சல் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக சென்று வந்துள்ள நிலையில் அவரை மேல் சிகிச்சைக்காக வாணியம்பாடியில் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே சிறுமி உயிரிழந்துள்ளார். மர்ம காய்ச்சலால் சிறுமி உயிரிழந்த இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை நகர பூங்காவில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் திருவுருவ சிலை தூய்மை பணியை அமைச்சர் சுவாமிநாதன் நேரில் சென்று பார்வையிட்டார். மயிலாடுதுறையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கவிஞர் வேதநாயகம் பிள்ளை அரங்கம் கட்டிடத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்ற அமைச்சர் மயிலாடுதுறை நகர பூங்காவில் உள்ள மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செய்தார். அமைச்சரின் திடீர் வருகையால் பரபரப்பான நகராட்சி அதிகாரிகள் நகராட்சி செயற் பொறியாளர் மகாதேவன் முன்னிலையில் நகராட்சி ஊழியர்கள் துரித கதியில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் திருவுருவ சிலை அமைத்த பகுதியில் பரபரப்பாக தூய்மை பணியை மேற்கொண்டனர். அந்த பகுதிக்கு வந்த அமைச்சர் மூவலூர் ராமாமிர்த அம்மையாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்.
இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, MP Ramalingam, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், நகராட்சி நகர மன்ற தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு தரமற்ற இறைச்சிகளை பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையிலான குழுவினர் திடீர் ஆய்வு பணிகளை மேற்கொண்டனர். இந்த திடீர் ஆய்வு பணியின் போது மீன்கள் மற்றும் இறைச்சிகள் விற்பனை செய்யும் கடைகளில் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மீன்கள் மற்றும் இறைச்சிகள் தரமானதாக வழங்கப்படுகிறதா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது சுகாதாரம் இன்றி தரமற்ற நிலையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 15 கிலோ ஆட்டு இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் தரமற்ற நிலையில் இறைச்சிகள் மற்றும் மீன்கள் விற்பனை செய்தால் கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதித்து 6 மாதம் சிறை தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை செய்தனர். tamilnadu சட்டமன்ற பேரவையின் பொது கணக்கு குழு தலைவர் கு. செல்வ பெருந்தகை தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவரின் தணிக்கை பத்திகள் தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம், வணிக வரித்துறை, தொல்லியல் துறை, எரிசக்தி துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறை, கால்நடை பராமரிப்பு துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உள்ளிட்ட துறைகளின் விளக்கங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதில் உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் ஆகியோர் ஆய்வு குழுவில் உடன் இருந்தனர். மயிலாடுதுறையில் அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே tamilnadu அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வெங்கடேசன் மற்றும் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மேலும் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி பங்களிப்பு ஓய்வு ஊதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை மீண்டும் வழங்கிட வேண்டும், 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும், அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதேபோல் வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் tamilnadu அரசு அனைத்து துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதில் சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகம், பொதுத்துறை நூலகம் ஆகியவைகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே மர்ம காய்ச்சலால் 11 வயது பள்ளி சிறுமி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி ராஜாவின் மகள் சுதேஷனா. இவர் அங்குள்ள அரசு உயர்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். பள்ளி மாணவிக்கு கடந்த 4 நாட்களாக காய்ச்சல் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக சென்று வந்துள்ள நிலையில் அவரை மேல் சிகிச்சைக்காக வாணியம்பாடியில் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே சிறுமி உயிரிழந்துள்ளார். மர்ம காய்ச்சலால் சிறுமி உயிரிழந்த இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறையில் அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே tamilnadu அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வெங்கடேசன் மற்றும் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மேலும் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி பங்களிப்பு ஓய்வு ஊதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை மீண்டும் வழங்கிட வேண்டும், 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும், அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதேபோல் வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் tamilnadu அரசு அனைத்து துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகம், பொதுத்துறை நூலகம் ஆகியவைகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள், பண்ணை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து 5850 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 80 ரூபாய் குறைந்து 46,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி 1 கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையேயான போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்பட்டு வருகிறது. இதனை அடுத்து அமெரிக்க படைகள் மீது அவ்வப்போது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சிரியா எல்லைக்கு அருகே கடந்த 2 நாட்களுக்கு முன் ஜோர்டானில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்க படைகள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 3 அமெரிக்க வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் 34 பேர் காயமடைந்தனர். இதற்கு அமெரிக்கா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஈராக்கில் உள்ள அல் முகாவாமா அல் இஸ்லாமியா பி அல் ஈராக் என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க படைகளுக்கு எதிரான இந்த தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள். மோடி ஆட்சியில் நாளொன்றுக்கு 30 விவசாயிகள் தற்கொலை. நமது அரசு விவசாயிகளுக்கான அரசாக இருக்கும் என ராகுல் காந்தி உறுதி. செந்தில் பாலாஜியின் மனு மீதான விசாரணை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பு. அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு. tamilnadu, புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.